உணர்வெழுச்சியோடு மண்ணுக்கு தங்களுடைய இன்னுயிர்களை தலைமைக்கு மாறாக இப்படி ஒரு காலம் இருந்ததில்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு. இது வந்து தெல்லிப்பளை சந்திக்கு அண்மித்த ஏழாலை உத்தமன் சிலையடி பகுதி. நாங்கள் மாணிப்பால் நினைக்கிறோம். இந்த வாரம் என்பது உணர்வெழுச்சியோடு மண்ணுக்கு தங்களுடைய இன்னுயிர்களை ஆகுதியாக்கியவர்களை நினைவு கூறுகிற அந்த வாரம் வழமைக்கு மாறாக இப்படி ஒரு காலம் இருந்ததில்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு யாழ்ப்பாணத்தில் வெவ்வேறுபட்ட இடங்களில் இந்த நினைவேந்தல் வாரத்தை மிக சிறப்பாக அனுஷ்டிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். எல்லா இடமும் மிக கணிசமாக இப்படி தான் நடந்து கொண்டிருக்கு. யாழ்ப்பாணத்தில் இப்போ எப்படி இந்த நினைவேந்தல் வாரம் இருக்குது அப்படின்றத வந்து வெவ்வேறு பகுதிகளுக்குள்ளாக பயணித்து உங்களுக்கு நான் காணொலியை பதிவு செய்கிறேன். இது மானிப்பாயினுடைய பிரதான நகர் பகுதி. இதை வந்து ஆலடி சந்தி என்று சொல்லிவினோம். இதுல வந்து இரண்டு சுற்றுவட்டங்கள் இருக்குது. அந்த ரெண்டு சுற்றுவட்டங்களுமே வந்து மஞ்சள் சிவப்பு கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டு இந்த மழை காலத்துல இன்னுமே வித்தியாசமா இருக்குது. இது இடிஞ்சு போயிருந்தது, திருப்பி கட்டி செய்து இந்த விஷயம் எல்லாம் முன்னெடுக்கப்படுது.
மானிப்பாய் பிரதேச சபையில் அங்கம் பெறக்கூடிய தமிழ் தேசிய கட்சிகள் அதனுடைய உறுப்பினர்கள் எல்லாருமா சேர்ந்தான் இவ்வாறான விஷயம் ஒன்றை முன்னெடுத்தார்கள். தனியாக இங்கே மாத்திரமல்ல, இதை கட்டி இதுக்கு மேலே இந்த சிவப்பு மஞ்சள் கொடிகள் எல்லாமே கட்டப்பட்டதை தொடர்ந்து மானிப்பாயினுடைய பல்வேறுபட்ட பகுதிகளில் இதற்குரிய ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்படுது. அதோடு சேர்த்து பிரதேச சபை அலுவலகம் அமைந்திருக்கக்கூடிய வளாகத்துக்கு முன்பாகவும் வந்து தனியான ஒரு நினைவேந்தலுக்குரிய இடம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. பிரதேச சபையினுடைய கூட்டம் அண்மையில் இடம்பெற்றிருந்த கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்றது. அந்த கூட்டத்துக்கு முன்பாக இந்த இடத்துல அஞ்சலி செலுத்தியதுக்கு பிறகு அந்த உறுப்பினர்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், அஞ்சலி செலுத்தின இடத்துல இருந்து சபை வளாகத்துக்குள்ள கூட்டம் நடைபெறுகிற இடம் வரைக்குமே அந்த தீபங்களை எடுத்து சென்று அங்கேயும் அஞ்சலி வழிபாட்டில் ஈடுபட்டார்கள். மிக நீண்ட காலத்துக்கு பிறகு கணவர் சொல்லிச்சிடும், இந்த மானிப்பாயில தான் அந்த ஒரு சின்னம் இருக்கு தெரியுமா, அந்த ஒரு வீரரை இன்னொரு வீரர் சுமந்து செல்வது போன்ற அந்த புகைப்படம் அது முதன் முதல் அறிமுகப்படுத்தப்பட்டது இங்கே என்ற மாதிரி சில பேர் சொல்லினோம். பல்வேறுபட்ட உணர்வு சார்ந்த எல்லாவற்றால் இதுக்கு அண்மித்திருக்கக்கூடிய தியாகசீலம் பூங்காவிலையும் வந்து சில பேருடைய வித்துடல்கள் விதைக்கப்பட்டது அப்படின்ற வரலாறு கூட இன்னும் சில பேர் சொல்றார்கள். இப்படியான பல்வேறுபட்ட விஷயங்கள் இந்த மானிப்பாயில் இருக்கு. அந்த அடிப்படையில் வந்து இங்கே உணர்வுபூர்வமாக அஞ்சலி செலுத்தியதுக்கு பிறகு இந்த உறுப்பினர்கள் என்ன செஞ்சுன்னு சொன்னால், அதுக்கு பிறகு கூட்டத்துக்கு இந்த தீபத்தை ஏந்தி சென்று அங்கே கூட்டத்தில் பங்கு பெற்றோம், அங்கேயும் அஞ்சலி செலுத்தினோம். அது மாத்திரமல்ல, இது அமைக்கப்பட்டதுக்கு பிறகு நிறைய பேர் இந்த இடத்துக்கு வந்து அஞ்சலி செலுத்துகிற ஒரு நடைமுறையை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய வந்து நிறைய சின்ன பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு வந்து வரலாறை சொல்லிக் கொடுத்து ஏனைய விஷயங்களை சொல்லிக் கொடுத்து அதுக்கான ஒரு வாய்ப்பாக கூட அமைந்திருந்தது. ஒவ்வொரு சபைகளும் தாங்கள் ஆட்சிப்படுத்தப்படுகிற அந்த எல்லைக்குள்ளே வந்து இவ்வாறான நிகழ்வுகளை முன்னெடுக்கிறது என்பது மிக சிறப்பான ஒரு அடையாளப்படுத்தலாக இருக்கும்.
மானிப்பாய் நகரத்திற்கு அண்மித்திருக்கக்கூடிய தான் இந்த கிரீன் ஞாபகார்த்த வைத்தியசாலை இதெல்லாம் இருக்குது. அந்த இடத்துலையும் முச்சக்கர வண்டி சாரதிகள் தாங்களாக முன் வந்து இந்த வீதியில் வந்து ரெண்டு பக்கமுமே மஞ்சள் சிவப்பு கொடிகள், அதே மாதிரி தான் வீதிக்கு மேலேயும் வந்து கொடியெல்லாம் கட்டி இந்த நினைவேந்தலுக்குரிய ஏற்பாடுகளை அவர்கள் இந்த பக்கமாக செஞ்சாங்க. கொட்டு மழை தாயகத்தில் இருந்தாலும் கூட இவ்வாறான உணர்வு சார்ந்த விஷயங்களுக்கு எந்த விதமான விட்டு கொடுப்பும் இல்லை. இப்போ நாங்கள் சங்கானை நோக்கி பயணிக்கிறோம். சங்கானையினுடைய நகர்ப்பகுதி, அதுலேயும் வந்து சிவப்பு மஞ்சள் கொடிகள் தாராளமாக எல்லா இடத்துலையும் கட்டப்படுது. இளையவர்கள் குறிப்பாக இந்த விஷயங்களை முன்னெடுக்கிறார்கள் என்பதுதான் பெரிய திருப்தி தரக்கூடிய ஒரு விடயமா இருக்குன்னு சொன்னால், வரலாறு அறிஞ்சு அல்லது அதை பெற்றுக்கொண்டு அல்லது ஏதோ ஒரு எழுச்சி பூர்வமாக இந்த விஷயத்தை செய்யணும் என்ற உணர்வு எல்லார் மத்தியிலையும் இருக்குது. இப்போ
இது வந்து சங்கானையினுடைய நகர்ப்பகுதி. இதில் இருக்கக்கூடிய கணிசமான இடங்கள் எல்லாம் மஞ்சள் சிவப்பு கொடிகளால் வந்து அலங்கரிக்கப்பட்டு இந்த இடமே வந்து காட்சி தருகிறது. சங்கானையினுடைய மரக்கரை சந்தை அந்த வளாகம், இந்த இடத்துல இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாவற்றுக்குமே வந்து இந்த சிவப்பு மஞ்சள் கொடிகள். குறிப்பாக இந்த வருடத்தை பொறுத்தவரையில் ஏனைய எல்லா வருடங்களோட ஒப்பிடுகிற போதும் மிகப்பெரிய மாற்றம் ஒன்றை எல்லா இடங்களையுமே பார்க்கக்கூடிய ஆகுது. குறிப்பாக இந்த இடத்துல பாருங்க, தாயக பாடல்கள் ஒலிக்கப்படப்பட்டு இந்த நகர்ப்பகுதி முழுவதுமே இப்படி இப்போ இது போன்ற ஒரு எல்லாம் இருக்குது. இதில் வந்து உள்ள போகிற அந்த வாசல்ல அந்த மரங்கள் எல்லாம் இருக்குது. அந்த மரங்களுக்கு கூட இந்த சிவப்பு மஞ்சள் கொடிகள் கட்டப்பட்டு ஒரு எழுச்சியோடு இது காட்சியாக இருக்கிறது.
நான் சொல்லியிருப்பேன் தானே, இந்த கனகாலத்துக்கு பிறகு தாயகம் இவ்வாறாக ஒரு எழுச்சி நிலைமை ஒன்றில் இருக்குன்னு சொல்லி. நீங்கள் கடைசியாக இது போன்ற நிலைமைகள் அது இப்படி எழுச்சியாக இந்த நினைவேந்தல் நடைபெற்றக்கூடிய காலப்பகுதி ஞாபகம் இருந்தால் அதை வந்து கீழே உங்களுடைய கருத்துக்களாக பதிவு செய்யுங்க. எல்லா இடமுமே அதுக்கு முன்னாலே வந்து பேருந்து தரிப்பிடம் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் அம்மாஜி இருக்குது, அதுக்கு பக்கத்தில் வந்து பெரிய ஒரு பந்தல் போட்டு பெரிய அளவில் அந்த தேசிய பாடல்கள்லாம் ஒலிக்க விடப்படக்கூடிய இன்னும் ஒரு சந்தர்ப்பம் தான் இது. உண்மையில் வரவேற்கத்தக்கக்கூடிய விடயம். இளைய தலைமுறை மீது எல்லாருமே குற்றம் சொல்வினம். ஆனால் அந்த இளைய தலைமுறை நின்று இவ்வாறான பணிகளை இந்த இடத்துல முன்னெடுக்கினோம். அப்படியே சங்கானையை பார்த்து கொண்டு பண்டதரி பக்கமாக வண்டியை விடுவோம் அப்படின்னு சொல்லி வழிகிட்டோம்னு சொன்னால், வலிகாமத்தில் வந்து நிறைய பகுதிகள் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் பண்டதரிப்பு. இன்னும் ஒரு மிக முக்கியமான நகர் பகுதி. அங்கே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பெரிய ஒரு சுற்றுவட்டம் இருக்குது. அதை அண்டி இருக்கக்கூடிய வெவ்வேறுபட்ட 2-3 சுற்றுவட்டங்கள் இருக்கிறது. மானிப்பாய் எவ்வளவு முக்கியமான விஷயமோ அது மாதிரி தான் பண்டத்தரிப்பிலையும் வந்து சில பேர் சில கதையெல்லாம் நடுவில் வந்து முந்தி சிலையெல்லாம் இருந்ததாக கூட நிறைய பேர் கருத்துக்கள் சொல்லியிருந்துச்சுன்னா, இந்த இடம் வந்து அந்த சுற்றுவட்ட பகுதி அதுவும் சிவப்பு மஞ்சள் கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு அண்மித்திரக்கூடிய இந்த பகுதி எல்லாமே அங்கிருந்து வெளியேறுற பகுதி, உட்பிரவேசிக்கிற பகுதி எல்லா இடங்களுமே வந்து இந்த நிறக்கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. பல இடங்களில் வந்து நினைவேந்துவதற்குரிய இடங்கள் கூட தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. இது உண்மையில் ஒரு சிறப்பான விஷயம். பயணிக்கக்கூடிய வீதிகள் ஏதோ ஒரு வகையில் இந்த தேசம் இப்படியான உணர்வு ரீதியான எழுச்சி ஒன்று அடைகிறதுன்றதை தடுக்க முடியாது. அது அப்படி அடையணும்ன்றது வந்து மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லாத ஒரு உண்மையான விஷயம். அப்படியே பிரான் பெற்று ஆள வார அந்த பாதையில் தான் நாங்கள் இப்போ வந்து கொண்டிருக்கிறோம். இங்கேருந்து நாங்கள் சுன்னாகம் நகர் பகுதி நோக்கி போக போகிறோம். சுன்னாகம் நகருக்கு போயிட்டு அங்கே வந்து அதுக்கு அண்மித்திருக்கக்கூடிய பல்வேறுபட்ட பகுதியில் மிக முக்கியமான சில விஷயங்கள் இந்த நாளை ஒட்டி நடக்குதுன்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தவ. அதே முறுக்கா நாங்கள் போய் பார்த்துடலாம். சரி, நாங்கள் சொன்னோம் தானே இந்த சுன்னாகத்துக்கு போக போகிறோம்னு சொல்லி. சுன்னாகத்துக்குள்ளே பிரவேசிக்கக்கூடிய ஒரு பகுதி இது வந்து இந்த பேருந்து தரிப்பிடம். இதில் போய்களை வந்து முன்னுக்கே வந்து விளக்கை பக்கமாக பேருந்து தரிப்பிடம் இருக்கும். அதுவும் வந்து நிறக்கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்குது. முந்தி நான் சின்ன பிள்ளையில பார்த்த ஞாபகம் இருக்குது. உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் கீழே சொல்லுங்கள். முக்கியமான சந்திகள் இப்படியான இடங்கள்லாம் வந்து பெரிய அளவில் மரங்கள் ஏனைய சோழனெல்லாம் கொண்டு வந்து வச்சு இந்த எழுச்சி பூர்வமாக இது நடக்கும். அது மாத்திரமல்ல, நினைவேந்ததற்கான அந்த சிறப்பான விஷயங்கள்லாம் வைக்கப்படும். இது நான் மல்லாகத்துக்குள்ளே இப்போ வந்து இடம் சுன்னாகம் தாண்டி இதில் வந்து பெரிய அளவிலான ஏற்பாடுகள் நினைவேந்தலுக்கெல்லாம் செய்யப்பட்டிருக்கு. பாடல்கள் கூட பெரிய சத்தத்தில் வந்து ஒலிபரப்பாகி கொண்டிருக்குது. நான் நினைக்கிறேன் இதுக்கு அண்மித்திருக்கக்கூடிய பகுதியில் எங்கேயாவது வந்து இந்த பெற்றோருக்குரிய குறை இந்த வாரத்தில் அது மிக முக்கியமான ஒரு விஷயமாக கருதப்படும். அப்படியான ஏதாவது சந்தர்ப்பம் இருக்கான்னு சொல்லி பார்க்கலாம். அதே மாதிரி தான் நிறைய இடங்கள் எங்கெங்கேன்னு சொல்ல முடியாது. பல பேர் சுயாதீனமாக தங்களோட வீட்டில் அப்படி இப்படி எல்லாம் சொல்லி எல்லா இடத்துலையுமே வந்து செய்யுது. இதுலேயும் இன்னும் ஒரு இடத்துல வந்து பாருங்கள், இந்த கொடியெல்லாம் கட்டப்பட்டு இந்த கார்த்திகை பூவினுடைய புகைப்படம் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கு. நாங்கள் சுன்னாகத்தில் வந்து ஏறினா பிறகு மிச்சமெல்லாம் பார்க்குறதெல்லாம் இந்த காங்கேசன்துறை பிரதான வீதியை அண்மித்திரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களாம். இது வந்து தெல்லிப்பழை சந்தி, முன்னுக்கு வந்து யூனியன் கல்லூரி, இதில் வலப்பக்கம் திரும்பினா தெல்லிப்பழை வைத்தியசாலை, அதுக்குள்ளால போய் விமான நிலையம் வரையும் போகலாம். அந்த இடத்துல பெரிய அளவில் ஒரு பதாக அந்த என்ன சொல்கிறது கூடாரம் ஒன்று அமைத்து அந்த அஞ்சலி நிகழ்வு இடம்பெறுகிறது.
இது வந்து தெல்லிப்பளை சந்திக்கு அண்மித்திரக்கூடிய பகுதி. இதில் பேருந்து தரிப்பிடம். அதுக்கு முன்பாகவே வந்து இதில் ஒரு தனியான பந்தல் ஒன்று அமைக்கப்பட்டு நினைவேந்தல்கள் மேற்கொள்ளப்படுகிறது. ஒவ்வொரு இடங்களிலையும் தன்னெழுச்சியாக இது முன்னெடுக்கப்படுகிறது என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். இந்த பகுதி சார்ந்திருக்கக்கூடியவருடைய உருவப்படங்கள் எல்லாமே வைத்து மாவீரர் நாள் கார்த்திகை 27 மானிட விடுதலைக்கு உயிர் தந்தார் யாரோ அவர் இனம் மதம் மொழி கடந்து நேற்று போல் இன்றும் நாளையும் என்றென்றும் எதிலும் உயிர் வாழ்வார். கல்லறைகள் விடுதலை கருவறைகள் நாங்கள் கைதொழும் தெய்வங்களின் அரியணைகள் எமது வீர வணக்கம். இது போன்ற அமைப்புகள் எல்லா இடங்களுமே பழக்கப்பட்டிருக்கிறது. அதைவிட புகைப்படங்கள் நிறையவே இந்த தங்களுடைய இன்னுயிர்களை தியாகம் செய்திருக்கக்கூடியவர்களுடையது அஞ்சலி செலுத்தக்கூடிய அந்த இடம். பிரதானமாக சில புகைப்படங்கள் இந்த பகுதியை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் நான் நினைக்கிறேன். அதை விட இந்த பக்கத்துலேயும் வந்து இருக்கிறது. இப்படியாக ஒவ்வொரு இடத்துல செய்வதன் மூலமாகத்தான் எங்களுடைய அடுத்த தலைமுறை இது தொடர்பில் தேடும். ஒவ்வொரு பகுதிகளிலும் தன்னெழுச்சியாக இது நடைபெறுவதன் மூலமாக இன்னும் ஒரு செய்தி ஒன்றை வருங்கால சந்ததிக்கு நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கும்.
நான் நினைக்கிறேன் பழைய ஆக்கள்கிட்ட கேட்டால் அல்லது அந்த காலத்தில் நல்ல அனுபவம் உள்ள ஆட்கள்கிட்ட கேட்டால் இப்படியான விஷயம் தான் சொல்லணும். மல்லாகம் சந்தி கிட்ட வந்துட்டோம். இதில் வந்து நாங்கள் இடப்பக்கம் திரும்ப போகிறோம். இதால் வந்து குறிப்பாக இந்த ஏழால அந்த பக்கம் எல்லாம் போகலாம். இந்த மல்லாகம் சந்தியிலே வந்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குது. மேலே கொடி கட்டுறது மாத்திரமல்ல, முன்னுக்கு பெரிய அளவில் இந்த வாரத்தை நினைவேந்துகிற அந்த பதாகை கூட இருக்குது. இதால போனால் அந்த உத்தமன் சிலையடி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடத்துல வந்து ரத்த தானம் ஒன்று நடக்குதுன்னு கூட சொல்லியிருந்தவ.
இதுதான் அந்த ஏழாலையில் அமைந்திருக்கக்கூடிய உத்தமன் சிலையடி பகுதி. நினைவேந்தல் பெரிய அளவில் இவர்களாலே முன்னெடுக்கப்படுகிறது. இதில் வந்து அந்த மண்ணுக்காக தங்கள் இன்னுயிர்களை கொடுத்தவர்கள் நினைவாக வந்து இந்த நாளில் இரத்த தானம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மிக புனிதமான பணியை இது விதைகள் துளிர்விடும் மாதம், நம் உதிரத்தால் உயிர் காப்போம் வாரும் அப்படின்ற விஷயம் உதயசூரியன் வாசிக சாலையிலே முன்னெடுக்கப்படுகிறது. ஏழாலையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து குருதிக்கொடை மறுபக்கமாக நடக்கிற சமகாலத்தில் வந்து இதுக்கு முன்னாலே வந்து சில நண்பர்கள் சொல்லியிருந்தார்கள், இராணுவத்தினுடைய மிக அடக்குமுறையான அல்லது கெடுபிடியான அந்த காலத்தில் கூட நினைவேந்தல் இது போன்ற உருவப்படங்களை வைத்து இங்கே மேற்கொள்ளப்பட்டதாக நினைக்கிறேன். உத்தமன் சிலையடி என்று பெறுவதற்கு காரணமான அவருடைய புகைப்படம் பெரிதாக இதில் வைக்கப்பட்டு ஏனைய இந்த மண்ணுக்காக, இந்த மண்ணிலே நிம்மதியாக ஏனையவர்கள் வாழ வேண்டும் என்பதற்காக இன்னுயிர்களை ஈகம் செய்தவர்களுடைய புகைப்படங்கள் அவர்களுடைய பெயர்களோடு சேர்த்து இந்த இடத்திலே அப்படியே அஞ்சலிக்கப்படுகிறது. ஆரம்ப நாளிலே மிக பல்வேறுபட்ட புகைப்படங்கள் பல இடங்களில் இந்த அடிப்படையில் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு.
தனியே மஞ்சள் சிவப்பு கொடி கட்டுறதோ அல்லது இந்த ஒவ்வொரு நினைவிடங்களை அமைத்து அஞ்சலி செலுத்துறதோ மிக முக்கியமானதல்ல. அது நினைவேந்தலும் அல்ல. அதை தாண்டி இந்த குருதி கொடை மூலமாக இன்னும் பல பேரை வாழ்விக்கிற அந்த ஒரு புனிதமான கைங்கரியத்தில் இவர்கள்லாம் ஈடுபடுகிறார்கள். உண்மையில இவர்கள் போன்றவர்கள் பாராட்டுக்குரியவர்கள்.
நல்ல பணிகள் இந்த மண்ணில் செய்யப்படுகிறது. அது மாத்திரமல்ல, இப்படியான விஷயங்கள் செய்வதன் மூலமாக அடுத்த தலைமுறை சேர்க்கலாம். அதில் வேற ஒரு குட்டி தம்பி ஒரு ஆள் இந்த விளக்கேற்றதுக்கு, இந்த மீன் விளக்குகளை பொருத்துறதுக்கு தன்னுடைய பங்களிப்பை செய்தார். இதன் மூலமாக அவர்களை இதற்குள்ளே உள்ளிருப்பதன் மூலமாக அந்த செய்தி மிக லாபகமாக அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது.
மல்லகஞ்சந்தியால யாழ்ப்பாண பக்கம் திருப்பி வழிக்கிடைகளை வந்து இப்படி எல்லா இடத்துலையுமே பாடல் ஒளி உருவாக்கி கொண்டிருக்குது. முன்ன பார்த்தா திடீரென்று பேரணி போல வர்றார்கள். இந்த காலப்பகுதி என்பது பெற்றோர்களை கௌரவிப்பதற்கு, உரித்தோர்களை கௌரவிப்பதற்குரிய காலப்பகுதி. அதைத்தான் நான் இருக்க வேண்டும் சொல்லி நான் நினைக்கிறேன்.
மல்லாகம் பகுதியில் நாங்கள் இருக்கிறோம். இது வந்து இப்போ எல்லா இடத்துலையுமே வந்து அதிகமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான். உரித்துடையவர்கள் பெற்றோர்கள் கௌரவிக்கப்படுகிற அந்த நிகழ்வு மங்களவாத்திய இசையோடு அவர்கள் அழைத்து வரப்படுகிற ஒன்றாகத்தான் இது இருக்கிறது.
பெற்றோர் கௌரவிப்புக்காக எல்லாம் அழைத்து செல்லப்படினா மல்லாகத்திலே வந்து நாங்கள் போய்க்க பார்த்துட்டு தெரியுமா, ஞாபகம் இருக்கா? இதில் வரைக்கும் வந்து இந்த இங்கால பக்கமாக வந்து இருந்திருக்கக்கூடிய இடத்துல வந்து நிறைய அலங்காரங்கள்லாம் செய்யப்பட்டிருந்தது. அது என்னென்னு சொல்லி போய் பார்த்துடலாம். ஏன்னா நிறைய அலங்காரங்கள், பாடல்கள், விளக்குகள், ஏராளமான மக்கள் அதில் இருந்துச்சுன்னா என்னென்னு போய் பார்க்கலாம். ஆனால் உண்மையில் மிக ரம்மியமாக பல்வேறுபட்ட பகுதிகளில் இது போன்ற அமைப்புகள் உருவாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது.
இந்த நாளையொட்டி பல்வேறுபட்ட இடங்களில் காட்சிப்படுத்தல்கள் நடக்கும். இது மல்லாகத்துக்கு அண்மித்திரக்கூடிய ஒரு பகுதியில் இப்படியான அமைப்புகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய பெயர்கள் முழுவதுமே இந்த இடத்துல காட்சிப்படுத்தப்பட்டு அதற்குரிய பிரத்யேகமான இடம். சிலர் புகைப்படங்களையும் கொண்டு வந்து இந்த இடத்துல அஞ்சலிக்காக வைத்திருக்கிறார்கள். எங்களால் எது முடிகிறதோ அதை செய்வதுதான் இந்த வரலாற்றை கடத்துவதற்கான மிக முக்கியமான விஷயம். தம்மை உருக்கி தமிழுக்கு ஒளி தந்தவர்கள், கல்லறை தழுவும் காற்றே வருக, காவிய நாயகர் மூச்சை தருக அப்படின்ற விடயங்கள் உள்ளிட்ட பல்வேறுபட்ட விஷயங்கள் இந்த பதாகைகளை கொண்டு வந்து இப்போ எங்களால் பெரிய இடத்துல செய்யணும் அல்லது பிரம்மாண்டமாக செய்யணும் இல்லை, சும்மாவது ஒரு இடத்துல இந்த காட்சிப்படுத்தலை செய்தால் அதை தேடி வரக்கூடியவர்கள் அதை பார்த்து அதன் மூலமாக இந்த செய்திகளை தெரிந்து கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பம் உருவாக்கப்படும். இது ஒரு நல்ல முன்னெடுப்புகள். ஒவ்வொரு தூர இடங்களுக்கும் போக முடியாதவர்கள் அருகில் இருக்கக்கூடிய இப்படியான இடங்களில் வந்து உங்களுடைய அஞ்சலிகளை அந்த விடயங்களை செய்தால் அது மிக மிக சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இந்த சின்ன பிள்ளைகளை கோட்டி வந்து சொல்லுங்கள், அண்ட் அவைக்கு தான் அடுத்த தலைமுறை சார்ந்த செய்தி தெரியணும். கல்லறைகள் விடுதலை கருவறைகள், நாங்கள் கைதொழும் தெய்வங்களின் அரியணைகள், மண்ணுக்குள்ளே கண்ணை மூடி தூங்குகிறவர், இனமானம் பெறுதென்று சொல்லுகின்றவர், கண்ணுக்குள்ளே வந்து கனவாகி நிற்பவர், வெல்லும் காலம் வரை எங்களுக்குள் காவல் நிற்பவர், பூ எடுத்து போடு அப்படின்ற விடயம். ஒவ்வொரு ஆண்டுகள் ரீதியாக இந்த பெயர்கள் எல்லாமே இந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
முன்புறத்தில் நிறைய பேர் இந்த மெழுகுவர்த்தி உள்ளிட்ட ஏனையவற்றை ஏற்றி இந்த வழிபாடுகளை செய்துவிட்டு போயிருக்கிறார்கள். பாருங்க, சின்ன பிள்ளைகளை அழைத்து வருகிற இந்த பெற்றோர்களுடைய பாங்கு என்பது உண்மையில் வரவேற்கக்கூடியது. புகைப்படங்கள் அவற்றையும் கொண்டு வந்து இந்த இடத்துல அஞ்சலிக்காக இதில் வைத்திருக்கிறார்கள். இங்கிருக்கும் கல்வெட்டுகளில் உள்ளடக்கப்படாத பெயர் விவரங்கள் கிடைக்கப்படாதவர்களுக்கான பொது கல்லறையாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல எதற்குமே அச்சப்படாமல் இவ்வாறான அந்த சந்ததிகளுக்கு செய்தி கடத்துகிற பணிகளை நீங்கள் ஒவ்வொருத்தருமே செய்யணும். அதான் இந்த இனத்துக்கும் இந்த உணர்வுக்கும் நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய பணியாக இருக்கும். பொதுவான புகைப்படத்தையும் வைத்து இந்த அஞ்சலி இந்த இடத்துல ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
இப்போ நாங்கள் சுண்ணாகத்துக்குள்ளே வந்துட்டோம். அதுலேயும் நாங்கள் அப்போதை காட்டிட்டு போனோம் தெரியுமா, அந்த பக்கத்தால் வந்து மல்லாகம் போயிட்டு திருப்பி யாழ்ப்பாணம் பக்கமாக நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். அப்போ நீங்கள் இந்த வீதியை பார்த்த அனுபவத்துக்கும் இப்போ பார்க்குற அனுபவங்களுடைய வித்தியாசங்களை வந்து சொல்லுங்கள். இதில் இருந்து நான் நினைக்கிறேன் மருதாவடம் சந்தி தாண்டி அந்த பகுதி வரைக்கும் நிறைய கொடிகள் இருக்குதுன்னு சொல்லி புகைப்படங்கள், நண்பர்களுடைய கருத்துக்கள் எல்லாம் இருந்தது. இதில் மருதாவடத்து பக்கத்திலே வந்து வலி தெற்கு பிரதேச சபை இருக்குது. அவர்களுடைய ஏற்பாடுலையும் வந்து தனியான ஒரு பந்தல் அமைக்கப்பட்டிருக்கு. அது மாத்திரமல்ல, கணிசமான இடங்களில் கட்டப்பட்டிருக்கு. தனியாக சுயாதீனமாக பல பேர் உணர்வுள்ளவர்களாக இந்த விடயத்தில் இருக்கிறார்கள் என்பது உண்மையில் வரவேற்கக்கூடிய விஷயம். இதை தாண்டி போகக்கூடிய எல்லா விதமான பகுதி, இப்போ நாங்கள் மருதநாடன் சந்தி கிட்ட வந்துட்டோம். இதில் வந்து முன்னுக்கு பாருங்க, மேலே மின்கம்பங்களுக்கு இடையில கொடி இருக்குது. அதை விட வந்து வீதி கரைகள்லையும் வந்து மஞ்சள் சிவப்பு கொடிகள் தனியாக கட்டப்பட்டு மிக நீண்ட தூரத்துக்கு இவ்வளவு உணர்வையும் மக்கள் அடக்கி வைத்திருந்தார்களா என்ற கேள்வி இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தா Nallur ல ஒரு விதமான நினைவேந்தல் நடக்கிற போது தமிழர்கள் வாழக்கூடிய ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு விதமான நினைவேந்தல் செய்யணும். இங்கே தாயகத்தில் இருக்கக்கூடிய அடக்குமுறைகள் அல்லது தடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் எல்லாவற்றையும் தாண்டி அந்த மக்களும் தங்களால் இயன்ற அடிப்படையில் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகிற வகையிலே மிக நேர்த்தியாக இவ்வாறான விஷயங்களை செய்கிறார்கள். ஒரு காலத்தில் எப்படியெல்லாம் மிகப்பெரிய அளவில் எழுச்சியாக இருந்திருக்கக்கூடிய இருந்தாலும் கூட அதோட ஒப்பிடுகிற போது இது மிக குறைவுதான். இருந்தாலும் இந்த காலச்சூழலுக்குள்ள வந்து நாங்கள் ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னால் இது கூட ஒரு பெரிய விஷயம் தான். இந்த காலத்தில் இப்படி செய்கிறதுன்றதை வந்து நடைமுறை சாத்தியமா என்று கேள்வி கேட்டால் அதையும் நம்பிக்கையோடு நம் தலைமுறை சார்ந்தவர்கள் இந்த சமூகத்தில் முன்னெடுக்கிறார்கள்.
நாங்கள் நிற்கிற இந்த இடம் வந்து வலிகாமம் தெற்கு பிரதேச சபை அதற்கு முன்பாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல தான். இது வந்து காங்கேசந்துறை வீதி, காங்கேசந்துறையும் யாழ்ப்பாணத்தை இணையக்கூடியது. மருதநாடன் சந்திக்கு மிக பக்கத்தில், இந்த பக்கமாக போனால் கொஞ்சம் தூரத்தில் வந்து மருதநாடன் சந்தி. அவர்களும் வந்து பெரிய அளவில் நினைவு பந்தல்களை அமைத்து இந்த அஞ்சலி நிகழ்வை ஏற்பாடு செய்கிறார்கள். தாயகம் ஊராக இந்த வருஷம் ஏனைய வருடங்களோடு ஒப்பிடுகிற போது மிகப்பெரிய அளவில் எழுச்சி பெற்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏண்டா நிறைய இடங்கள்ல நாங்கள் பார்த்துன்னு வரோம். கடந்த காலங்களில் வந்திருக்கக்கூடிய பல்வேறுபட்ட தடைகள் அந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் தாண்டி இந்த வருடம் லாவகமாக அல்லது மக்கள் உணர்வுகள் வெளிப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக கூட இந்த வருஷத்தை நாங்கள் பார்க்குறோம். அதில் இவ்வாறான பெயர் பலகைகள் நிறைய இடங்களில் வைக்கப்பட்டிருக்கு. அந்த பிரதேச சபை வளாகத்துக்கு முன்பாக இருக்கக்கூடிய இந்த பகுதியில் இவ்வாறான நினைவேந்தல்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
வர்றவர்கள் முதல்ல சொன்ன மாதிரி தான் நேரம் கிடைக்கிற போது இதில் வந்து அதை பார்த்துட்டு போகிறன்றது ஒரு நல்ல விஷயம்தான். இந்த வீதி பூராகவுமே மஞ்சள் சிவப்பு கொடிகள், இந்த பதாகையையும் போட்டு ஏராளமானவர்கள் உள்ளே இருக்கிறார்கள். பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லி. மானிட விடுதலைக்கு உயிர் தந்தார் யாரோ அவர் இனம் மதம் மொழி கடந்து நேற்று போல் இன்றும் நாளையும் என்றென்றும் எதிலும் வாழ்வார். கல்லறைகள் விடுதலை கருவறைகள் நாங்கள் கைதொழும் தெய்வங்களின் அரியணைகள் அப்படின்ற விஷயத்தோடு எல்லோருடைய பெயர்களும் இந்த இடங்களில் பதாகைகளாக இடப்பட்டிருக்கின்றதான் மிக முக்கியமான விஷயம். ஆண்டுகள் ரீதியாக அவைகள் குறிப்பிடப்பட்டு அமைக்கப்பட்டிருக்கு. நிறைய பேர் அந்த பெயர்களை பார்ப்பதற்கும் அதில் தவறவிடப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் அந்த ஐயா பார்த்தா தொலைபேசியில் ஏதோ ஒரு விடயத்தை தேடி அதையும் இதையும் ஒப்போடு செய்து பார்க்கிறார். சுண்ணாகம் சந்தியிலிருந்து இந்த மருதநாடவன் சந்தி வரைக்கும் ரெண்டு பக்கமுமே சிவப்பு மஞ்சள் கொடிகள், அதை விட வந்து மேலே கொடிகள். ஒரு எழுச்சிபுரமாக காகசுர வீதி பூரா நாம் பார்க்க போனால் நிறைய இடத்துல இது போன்ற இந்த நினைவேந்தல்கள் அல்லது இவ்வாறான விஷயங்களை வந்து தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது காங்கேசந்துறை வீதியில இணுவில் கந்தசாமி கோயிலுக்கு அண்மித்திரக்கூடிய பகுதி, அந்த கோயில் வாசல் அந்த சந்தை கிட்ட தான் இந்த இடமும் பூராக அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. முந்தி நாளைக்கு நான் சின்ன பிள்ளையா இருக்கிற காலங்களில் வந்து இப்படி போய் பார்க்கல வந்து எப்படி இருக்குமோ அது போன்ற ஒரு நிலைமை தான் நீண்ட காலத்துக்கு பிறகு யாழ்ப்பாணத்துல கணிசமான பகுதியில பார்க்கக்கூடியதா இருக்கு. உண்மையில இப்படியான விஷயங்கள் செய்தவர்கள் காலத்தின் ஒரு கனதியான பணி தானேன்னு சொன்னா தங்களுடைய தூக்கம், அதே மாதிரி தான் சுகதுக்கங்கள், உணவுகள் எல்லாத்தையும் மறந்து ஒரு இனத்தினுடைய விடுதலை, இந்த மண் வந்து மிக நேர்த்தியா இருக்கணும் அல்லது விடுதலை பெற்ற தேசமா இருக்கணும் என்ற அந்த பெரிய கனவோட போன அவைய இந்த காலத்துல நினைவு கூறுவதன் மூலமாக அவை போயிடக்கூடிய அந்த கனவு எப்படிப்பட்டது, அதை நாங்கள் எப்படி அடுத்த தலைமுறை கொண்டு போகலாம், அவை எவ்வளவு ஒரு பெரிய இலட்சியத்தோட இந்த மண் மீட்புக்காக தங்களை எல்லாம் ஆகுதியாக்கியிருக்கார்கள் அப்படின்ற ஒரு செய்தி வந்து புரியப்பட வேணும். அது காலத்துக்கு காலம் மறக்கப்படக்கூடாது. ஆக குறைஞ்சது ஒரு தமிழனாவது இருக்கும் வரைக்கும் இந்த விடயம் என்பது நினைவில் கொள்ளப்பட வேண்டும் என்றது வந்து இன்னும் ஒரு முக்கியமானது. நாங்கள் போகிற இந்த இடம் வந்து கோண்டாவில்ல தில்லை அம்பதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதி. ஒரு அண்ணா ஒரு ஆள் சொல்லியிருந்தார், இங்கே வந்து இது வருடம் வருடம் ஏற்பாடு செய்யப்படுவது, சிறப்பாக இந்த பகுதியினுடைய இளைஞர்கள் ஏற்பாடு செய்கிறார்கள். இதை எடுத்து போடுங்க என்னன்னு சொன்னால் மிச்ச இடத்துல இருக்கிற ஆட்களும் வந்து அதை பார்த்து தங்கட தங்கட ஊரில் அப்படி செய்திக்கணும்னு சொன்னால் இந்த விடயம் என்றது இலகுவாக கடத்தப்படும் என்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். இதுல தான் முன்னுக்கு தான் தில்லை அம்பதி அந்த கோயிலும் இருக்குது. இதில் எல்லா இடமுமே வந்து இந்த சிவப்பு மஞ்சள் கொடிகள், அதை விட வந்து நிறைய மின் விளக்குகள், கோயிலினுடைய முன்புற பகுதியிலே இந்த விடயத்தை அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்தந்த ஊரில் அப்படி இப்படியான விஷயங்களை அவை ஏற்பாடு செய்தால் அதுவே ஒரு பெரிய செய்தியாக வெளியே பரவும். இதில் பாருங்கள், இந்த நடுகள் சார்ந்திருக்கக்கூடிய விஷயம் நான் அந்த Nallur லையும் காட்டியிருப்பேன். அது போன்ற அந்த அமைப்பு வீரச்சாவு உள்ளிட்ட விவரங்கள் போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த விஷயம் எல்லாத்தையும் அந்த கல்லை கூட அவர்கள் சேமித்து வைக்கக்கூடிய அளவுக்கு எந்த அளவு தூரம் ஆத்மார்த்தமாக அந்த நேசிப்பு இருக்கிறதுன்னு சொல்லி இதில் ஒவ்வொருவருடைய புகைப்படங்கள் அவை எல்லாருக்குமே ஒரே மாதிரியான மாலைகள், பின்புற அமைப்பு கூட மிக நேர்த்தியாக செய்திருக்கிறார்கள். உண்மையில் நிறைய இடத்தை பார்த்துருந்தாலும் கூட இது ஒரு வித்தியாசமான நல்ல முறையிலாக இருக்கிறது. இது எல்லாருடைய புகைப்படத்தையும் வைத்து ஒட்டுமொத்தமாக இந்த இடத்துல அஞ்சலி செலுத்தப்படுகிறது. அதோட வந்து பிரதானமாக அஞ்சலி செலுத்தக்கூடிய அந்த இடத்துல பல்வேறுபட்ட வாசகம். இந்த புகைப்படத்தை கூட அன்றைக்கு அன்னொரு ஆள் கருத்து சொல்லியிருந்தார். அந்த மானிப்பாயில் ஒரு காணொளி போட்டிருப்பேன். இந்த விடயம் வந்து அங்கே தான் அறிமுகப்படுத்தப்படலை, இந்த அமைப்பு அல்லது இந்த சின்னம் அறிமுகப்படுத்தப்பட்டது என்ற விஷயத்தை குறிப்பிட்டிருப்பார்கள். எங்கள் மாவீரர்கள் மகத்தான லட்சியவாதிகள், தேசிய விடுதலை என்கிற உயரிய லட்சியத்திற்காக வாழ்ந்து அந்த லட்சியத்துக்காக தமது வாழ்வை தியாகம் செய்தவர்கள். இதனால் தான் இவர்கள் சாதாரண மனிதர்களிடமிருந்து வேறுபட்டு நிற்கிறார்கள், உயர்ந்து நிற்கிறார்கள், தேசத்தினுடைய வரலாற்றில் சங்கமாகி நிற்கிறார்கள் அப்படின்ற விஷயம் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
இதை நீங்கள் வந்து தாயத்திலேருந்து தான் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய அடுத்த தலைமுறை சார்ந்தவர்கள் சின்ன பிள்ளைகளுக்கு கட்டாயம் கூட்டி கொண்டு போய் ஏதோ ஒரு இடத்துல காட்டி இந்த விஷயத்துக்குரிய வரலாறுகளையோ ஏன் இப்படி நடக்குது, ஏன் இப்படி செய்யணும் அப்படின்ற விஷயத்தை வந்து கட்டாயம் அவைக்கு சொல்லிக் கொடுங்க. என்னென்னு சொன்னால் அடுத்த தலைமுறை இது தொடர்பிலான அறிவை பெற்றிருந்தால் தான் சிறப்பாக இருக்கும். காணொலி தொடர்பில் கீழே வந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.